Jesus rewards ministry. அன்பின் பரலோக பிதாவே, சங்கீதக்காரன் தமது ஒன்பதாம் சங்கீதத்தில் மற்றவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொள்ளும் போதும், நம்மை தவறாக குற்றம் சாட்டும் போதும், நமது செயல்களும் கருத்துக்களும் புறக்கணிக்கப்படும் போதும், நமது நெருக்கமான காலங்களில் கர்த்தர் ஒருவரே தஞ்சமானவர் என்று குறிப்பிட்டுள்ளபடி நாளும் எங்களின் அனைத்து காலங்களிலும் எங்களுக்கு தஞ்சமானவரே கர்த்தாவே. இந்த எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாய் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர். உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பேன். நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். கண்கள் இருந்தும் குருடராய் இருக்கிற ஜனத்தையும் காதுகள் இருந்தும் செவிடராய் இருக்கிறவர்களையும் புறப்பட்டு வர பண்ணுங்கள். சகல ஜாதிகளும் ஏகமாய் சேர்ந்து கொண்டு சகல ஜனங்களும் கூடி வரட்டும். இதை அறிவித்து முந்தி சம்பவித்தவைகளை நமக்கு தெரிவிக்கிறவன் யார்? கேட்டு மெய்யென்று சொல்லக்கூடும்படிக்கு அவர்கள் தங்கள் சாட்சிகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். இப்பகுதி இஸ்ரவேலர் என்று கர்த்தர் தெரிந்து கொண்ட பனிரெண்டு கோத்திரத்தார் மட்டுமல்ல, சகல ஜனங்களாகிய நம் அனைவரையும் தனது இரண்டாம் வருகை காலத்தில் அழைத்து கொண்டு வரும்படி கூறுகிறார். கோரேஸ் அரசர் இஸ்ரவேலரை விடுவித்தது மட்டுமன்றி அநேக நாடுகளின் மீதும் வெற்றி பெறும்படி செய்தார். இஸ்ரவேலரை தனது இரண்டாம் வருகையின் போது கூட்டி சேர்ப்பது மட்டுமல்ல, நம்மையும், அதாவது காது கேளாதோர் கண் தெரியாதோர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது நம்மையும் தான் என்று தெரிந்து கொள்பவர்களாவோம். காணாமல் விசுவாசிக்கும் நம்மோடு இன்னும் கர்த்தரை பற்றி செவிவழி கேளாதவர், புறக்கண் மட்டுமே தெரிந்தவர் என்று அனைத்து மக்களையும் கூட்டிச் சேர்க்கும்படி கர்த்தர் கூறுகிறார். நீ என்னுடையவன் என்று நம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக குறிப்பிடுவதோடு மட்டுமல்ல, நம்மை விட்டு நீங்காத கர்த்தர் நம் எல்லா காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார் என்பதனை ரோமர் எட்டு இருபத்தெட்டில் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று அப்போஸ்தலர் பவுல் தெளிவாக எழுதியுள்ளார்.
எனவே நாம் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானவர்கள். கர்த்தர் உன்னை சிநேகித்தேன் என்று படைத்தவரே நம்மை சிநேகிக்கும்போது நாம் அவரை நமது முதன்மையான சிநேகிதராகவும் சொந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.